வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலக்ஷ்மி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. தபால் ஊழியர்களுக்கு இம்மாத சம்பளம் இல்லை, வெளியான அதிர்ச்சி தகவல். கைதாகி நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட ரணில். யாழில் தனியார் காணியில் வெடிபொருட்கள் மீட்கும் பணி தீவிரம். மரக்கிளை முறிந்து விழுந்ததில் பெண் உயிரிழப்பு. இன்றைய நாணய மாற்று விகிதம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் மூன்றில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நலத்திட்ட உதவிகளுக்காக விண்ணப்பித்திருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் அரசாங்கத்தின் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அஸ்வெசும நலத்திட்டத்துக்காக மூன்றில் இரண்டு குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன. இருப்பினும் அதில் பத்தொன்பது லட்சம் குடும்பங்கள் மட்டுமே அஸ்வெசும பெற தகுதியானவர்கள் என குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளுக்குள் இரண்டு மில்லியன் ஏழை குடும்பங்களை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்களுக்கு இம்மாத சம்பளம் வழங்கப்படாது என தபால் மா அதிபர் ருவான் சத்குமார அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு கடிதம் மூலம் அறிவுறுத்தி மாதாந்த சம்பளம் பெற வேண்டுமானால் உடனடியாக கடமைக்கு திரும்புமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கங்களும் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். வேலைநிறுத்தம் காரணமாக இதுவரை சுமார் நூற்று நாற்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த தபால் மா அதிபர், எனினும் மத்திய தபால் நிலையத்தில் குவிந்து கிடந்த தபால் பைகள் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். சம்பளம் வழங்குவதற்கு திரைசேரியிலிருந்து நிதி பெறப்பட வேண்டும் எனவும் வேலைநிறுத்தத்தின் போது சம்பள கொடுப்பனவுகளுக்கு நிதி விடுவிக்கப்படாது என தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். எனவே கடமைகளுக்கு திரும்பியவர்களுக்கு மட்டுமே சம்பளம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் இன்று கடமைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் சற்று முன் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னிலையாகியிருந்தார். அவரது பதவிக்காலத்தில் அமெரிக்காவுக்கு பின்னர் இங்கிலாந்துக்கு பயணம் மேற்கொண்டார்.
இந்த நிலையில் இங்கிலாந்து பயணத்தின் ஒரு பகுதி தனிப்பட்ட காரணங்களுக்காக மேற்கொள்ளப்பட்டதாகவும், ஆனால் அரசு நிதியிலிருந்து பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவாகியதாகவும் போலீசார் தெரிவித்த நிலையில் அது தொடர்பிலான விசாரணைக்காகவே அழைக்கப்பட்டிருந்தார். விசாரணையின் ஒரு பகுதியாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளராக இருந்த சமன் ஏகநாயக்க மற்றும் ரணிலின் தனிப்பட்ட செயலாளராக இருந்த சாண்ட்ரோ பெரேரா ஆகியோரிடம் போலீசார் ஏற்கனவே வாக்குமூலம் பெற்றிருந்தனர். இந்த நிலையில் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் ஜனாதிபதியாக பதவி வகித்த ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறை என தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டடி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டது. இதுகுறித்து யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இதனை போலீசார் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் குறித்த வெடிபொருட்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெறும் இந்த மீட்பு பணியில் யாழ்ப்பாணம் போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் போலீசார் ஆகியோர் ஈடுபட்டு வருகின்றனர். கொழும்பில் மாதம்பெட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போதி சந்தி பகுதியில் மரக்கிளை முறிந்து விழுந்ததில் பொன்னொருவர் உயிரிழந்துள்ளதாக மாதம்பட்டி போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கொழும்பு மட்டக்குழியைச் சேர்ந்த அறுபது வயதுடையவர் ஆவார். குறித்த பெண் வீதியை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது அவர் மீது திடீரென மரக்கிளை முறிந்து விழுந்ததில் படுகாயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மாதம்பட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கி இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதத்தின் அடிப்படையில் அமெரிக்க டாலரின் விற்பனை விலை முன்னூற்று ஐந்து தசம் ஆறு ஐந்து மூன்று ஆறு ரூபாயாகவும் கொள்வன விலை இருநூற்று தொன்னூற்றி எட்டு தசம் ஒன்று இரண்டு ஏழு ஒன்பது ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது. அதேபோன்று ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் விற்பனை விலை நானூற்று பதினொன்று தசம் இரண்டு இரண்டு ஐந்து ஒன்பது ரூபாய் மற்றும் கொள்வனவு விலை முன்னூற்று தொன்னூற்றி எட்டு தசம் ஆறு ஐந்து ஏழு மூன்று ரூபாய் ஆகும். யூரோ ஒன்றின் விற்பனை விலை முன்னூற்று ஐம்பத்தி ஆறு தசம் ஒன்று ஐந்து நான்கு நான்கு ரூபாய் எனவும் கொள்வனவு விலை முன்னூற்று நாற்பத்தி நான்கு தசம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.